இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம பாரதிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். ஒரு வழியாக வந்து நம்ம ஆதிக்கும் அதுக்கடுத்து மித்ரா ரெண்டு பேர்த்துக்குமே கல்யாணம் வந்து நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் கேக்கெல்லாம் வெட்டி பயங்கரமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சாப்பிடும்போது பார்த்துக்கிட்டோம்னா வசமாக வந்துக்கிட்டு நம்ம மித்ராக்கிட்டையும் ஆதிக்கிட்டையும் மாட்டிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, போ மித்ரா போய் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் அந்த இடத்துல வந்து மித்ரா வந்து கேட்குறாங்களே, என்ன ஆதி என் மேலே எதுவும் கோவமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், உன் மேலே எதுக்கு நான் கோவப்பட போகிறேன், ஏன்னா எங்கள் மாமா அறிவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவர் இந்த மாதிரி தான் ஏதாவது இடக்க முடக்க ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பார். முன்னாடி இருந்தே அவர் அப்படி தான். அதனால் வந்து உன்கிட்டையும் அவர் ஏதாவது கோவம் வர்ற மாதிரி ஏதாவது கண்டிப்பாக செஞ்சுருப்பார். அதனால தான் நீ வந்து கோவத்தில் இப்படியெல்லாம் பண்ணியிருப்ப. உன் மேலே வந்து எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது சரியா, அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ போய் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வா, நம்ம வந்து சாப்பிடலாம், பசியில் இருப்பேல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து நேராக வந்து பாத்ரூம் போகிறாங்க. பாத்ரூமில் வந்து ஷவர் தண்ணியை வந்து திறந்து விட்டுட்டு அப்படியே குளிக்காமல் அப்படியே நின்று யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா இது, நம்ம கல்யாணம் நின்று போச்சு, ஆனால் வந்து நம்ம ஆதியோட பொண்டாட்டி பாரதி வந்திருக்கா, வந்துட்டு யார்கிட்டையுமே எதுவுமே சொல்லலை, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு எந்த ஒரு ஏற்பாடுமே பண்ணலை, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினது வந்து அறிவு தான், பாரதி தான் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் கல்யாணத்தை நிப்பாட்டினது அறிவு. அப்படி இருக்கும்போது பாரதி அங்கே தான் வந்திருக்கா, அவள் எதுக்கு வந்திருக்கா, ஏன் அந்த கல்யாணத்துக்கு வரணும், ஃபஸ்ட்டு கல்யாணத்துக்கு வந்து ஆதிக்கிட்ட பேசினாளா, ஏன் நம்மக்கிட்ட பேசினாளா, எனக்கு ஒன்றுமே புரியலையே, இப்போ பாரதியை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த உண்மையெல்லாம் தெரியாமல் எனக்கு தலையே பிச்சுக்கிறலாம் போல் இருக்கே, இப்போ எப்படியாவது வந்து பாரதி வந்து ஏன் வந்தா, எதுக்கு வந்தா, வந்தவ ஏன் வந்து எதுவுமே பண்ணலை, கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது பண்ணியிருந்தா கூட நம்ம வந்து அவளோட மோட்டிவை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் கல்யாணத்துக்கு வந்துட்டு யார்கிட்டையுமே எதுவும் பேசாமல் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ட்ரை பண்ணாமல் அவள் அந்த இடத்த விட்டு இருந்து கிளம்பி போயிருக்கானா, கண்டிப்பாக ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கா. அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும். நம்ம கூடிய சீக்கிரமாக வந்து பாரதி இருந்த இடம் இல்லாமல் அழிக்கணும், இல்லைன்னா நமக்கு வந்து ஆதி கிடைக்க மாட்டான், ஆதி கிடைக்கணும்னா பாரதியை அழிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மித்ரா வந்து முடிவெடுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. என்ன மித்ரா லேட்டாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி வந்து கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குன்னு அவங்க குளிச்சுட்டு சாப்பிடலாம் போயிடுறாங்க. போய் சாப்பிட போயிட்டு எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மித்ரா வந்து அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படி இந்த பாரதி வந்து வந்திருப்பா, அவள் எதுக்கு இருக்கா, என்ன பண்ணுறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தலையை பிச்சுக்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. அதை பார்த்துட்டு ஆதி வந்து, என்ன மித்ரா, அதாவது அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுனால ரொம்ப கவலையில் இருக்கியா, ஃப்ரீயாக விடு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதை பற்றி நானும் எதுவும் பெருசாக எடுத்துக்கல, நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா மறுநாள் காலையில் வந்து பாரதிக்கு வந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது, ஆதியோட கல்யாணம் வந்து நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா ஆஃபீஸில் எல்லாருமே ஒரு இடத்துல கேக்கை வாங்கி வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெட்டலாமா கேக்கு வெட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ தான் அந்த இடத்துக்கு வந்து நம்ம பாரதி வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. பாரதி வந்த உடனே, ஏய் என்னடி எல்லோரும் கேக் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கேட்குறாங்க. இல்லை பாரதி, இன்றைக்கி வந்து இவளுக்கு பிறந்த நாள், அதான் கேக்கு வெட்டவா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது பிறந்த நாளுக்கு கேக்கு வெட்டவா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? பிறந்த நாளுக்குன்னா எல்லோரும் கேக்கு வெட்ட தான் செய்வாங்க, சும்மா வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை பாரதி, ஆல்ரெடி வந்து நம்ம கம்பெனியோட எம்டிக்கும் அந்த மித்ரா மேடமுக்கும் வந்து கல்யாணம் நேற்று நடக்க இருந்தது, அது வந்து நின்றுச்சு. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து ஆஃபீஸில் வந்து கேக்கு வெட்டவான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, ஏய் இங்கே பாருங்கள், நேற்று வந்து கல்யாணம் நின்றுச்சு, வீட்டில் எல்லாருமே கவலையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மித்ரா மேடத்தை வந்து போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அங்கே வந்து வீட்டை விட்டு வெளியில் யாருமே வரமாட்டாங்க. இன்றைக்கி ஏன் கணிப்பு சரியாக இருந்தால் இன்றைக்கி வந்து ஆஃபீஸ்க்கு வந்து மித்ரா மேடமும் ஆதி சாரும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, சும்மா வெட்டுங்க அப்படின்னு சொன்னோடனே சரி பாரதியே சொல்லிட்டு எல்லோரும் வாங்க கேக்கு வெட்டுவோம் கேக்கு வெட்டுவோம்னு சொல்லிட்டு பிறந்த நாள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஃபீஸ்க்குள்ளேயே வந்து கேக்கெல்லாம் வெட்டி பயங்கரமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா மித்ராவும் ஆதி மாதம் என்ட்ரி கொடுக்காங்க. அவங்க உள்ளே கொடுத்தவொடனே பார்த்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. எல்லாருமே கேக்கை வந்து வாயில் வச்சுக்கிட்டு அப்படியே திகச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.